உண்மையில் நாம் இந்த துறையிலே முதலிலே ஒரு இரண்டு அடி முன்னுக்கு வைக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக மூன்று அடி சறுக்கும். அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி முன்னேறித்தான் ஒரு அளவுக்கு எங்களை நிரூபிக்க முடியும். ஆகவே நிறைய சவால்கள் இருக்கிறது. முக்கியமாக சசிகரன் யோ அவர்களுடைய குடும்பத்தினரையும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றியோடு நினைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய இந்த முயற்சிக்காக ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த குடும்பத்தவர்களையும் நாங்கள் இந்த நேரத்திலே பாராட்டி வாழ்த்தி கௌரவிக்க கடமையுள்ளவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொரு கலைஞருக்கும் மிகப்பெரிய பாரமாக இருப்பது அவனுடைய கனவு. அந்த கனவையும் விட மிக பாரமானது அவனுடைய குடும்பம். என்று சொன்னால் பலரது குடும்பம் அவனை நம்பித்தான் இருக்கும், அந்த கலைஞரை நம்பித்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தை தோளிலே சுமந்து கொண்டு, கனவுகளை நெஞ்சிலே சுமந்து கொண்டு இப்படி பயணிக்கின்ற கலைஞர்கள் ஏராளம். ஆனால் உண்மையில் சசிகரன் ஜோ அதிலிருந்து விலக நினைத்தாலும் அவரால் விலக முடியவில்லை. ஏனென்று சொன்னால் ஆத்மார்த்தமாக இந்த சினிமா கலையை யாசிக்கின்ற நேசிக்கின்ற ஒவ்வொருவராலும் கடைசி வரை மரணம் வரைக்கும் அந்த போதையிலிருந்து விடுபடவே முடியாது. அப்படி போதை நிறைந்த பல கண்களை இங்கு முன்னே நான் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பல படைப்பாளிகள் அண்மையிலே ஆஹ் நீண்ட ஒரு கனவுகளோடு தன்னுடைய படைப்பை வெளிப்படுத்தி இருக்கின்ற எங்களுடைய ஸ்பெஷலைஸ் இயக்குனர் வசந்த சீலன் அவர்கள் கூட இங்கு இருக்கிறார். உண்மையில் அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்த நேரத்திலே ஒவ்வொரு கலைஞர்களும் தங்களுக்காக தங்கள் குடும்பங்களையும் தாண்டி இந்த கலைக்காக பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் சசிகரன் ஜோ அவரோடு பயணிக்கின்ற, அவருக்கு கை கொடுத்திருக்கின்ற அவருடைய நண்பர்கள், கலைஞர்கள் எல்லோருமே. சரி, பார்க்கலாம். இந்த நேரத்திலே நாங்கள் அழைக்க காத்திருக்கின்றோம். லுஜீவன் ஏற்கனவே வந்துட்டார், ஓடி வந்துட்டார். சசிகரன் ஜோவோட கண்ணீர் நிலத்துல விழுறதுக்கு முதல் தன்னை கையில தாங்கி பிடிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோட தயாளன், ஊரலுபகி, ஜெசி, சாரான், குவைனிதா, ஆர்லோ இவங்க எல்லாருமே நாங்க மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க. அவர்களோடு இணைந்து ரதன்ராஜ் அவர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் அன்போடு அழைக்கின்றோம். உண்மையில் இந்த மனைவிமார் இந்த கலைஞர்களை தங்களுடைய நெஞ்சிலே சுமக்கின்ற அற்புதமான மனைவிமாராகத்தான் இருக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் ஒரு கலைஞர்களால் இந்த அளவுக்கு வர முடியாது. ஆகவே அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சசிகரன் ஜோ இந்த குழு.
நான் முதலாவது லுஜீவன். அஹ் இந்த படம் தொடங்கிக்க வந்து இந்த படத்துல யாரு, அதாவது இந்த படத்துல உள்ள கதாபாத்திரங்கள் எல்லாமே வந்து ஒரு சமநிலையான ஓட்டத்துல தான் இருந்தது. அப்ப எனக்கு எனக்கு இந்த படத்துக்கு யார் மெயின், யார் இந்த படத்துல எந்த கதாபாத்திரம் மெயினா இருக்குது என்ற ஒரு டவுட் வந்து படம் தொடங்கினதுல முடியும் வரைக்குமே இருந்தது. ஆஹ் ஆனா படம் முடிச்சு எல்லாம் எடிட் பண்ணி வெளியில வந்து வரைக்கும் தான் இந்த படத்தின் ஒரு முக்கியமான மையக்கருவில வந்து ஒரு அப்பாவும் மகளும் தான் முன்னோக்கி போய் கொண்டிருக்கணும். அப்படி அந்த அப்பா வந்து நடிச்சது மட்டும் இல்லாம, அதாவது நான் முதல் முதல் நடிக்க கேட்க இவன் சொன்னான், உம், அவளை நடிப்பு வெறும் மாதிரி அது நீ இருக்கிறதானே பாப்போம் என்று சொன்னான். ஆனா தொடக்கத்துல எல்லாருமே கொஞ்சம் நர்வஸா இருந்தவங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த கதையோட்டம் அப்படியே மேல மேல போக போக ஆஹ் அதுக்குள்ளேயே இவங்க எல்லாம் வாழ்ந்து கொஞ்ச காலமா கொஞ்ச காலமா ஆஹ் லுஜீவன் என்ற பேரை மறந்து அமுதனாக வாழ்ந்துட்டார்.